வணக்கம். நம்மளுடைய Kutty info சேனல் மூலியமாக கவர்மெண்ட்டோட ஒவ்வொரு நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களையும் வீடியோக்கள் மூலமாக சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த தகவல்கள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் கார்டு அப்படிங்கிற பெயரில் நிறைய மோசடிகள் இப்போது நம்மளுடைய நாட்டில் போயிட்டுருக்கு. அதாவது நம்மளுடைய மொபைல் நம்பருக்கு, நம்மளுடைய மொபைல் எண்ணுக்கு ஒரு மெசேஜ் வந்தது அப்படின்னா அதை தயவு செஞ்சு கிளிக் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய இந்தியாவில் சைபர் கிரைம் மோசடிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒரு சில குறிப்பிட்ட மெசேஜ் உங்களுடைய மொபைலுக்கு வந்தது அப்படின்னா அதை ஆர்வ கோளாறுத்தனமாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சிம் கார்டு வந்து தடை செய்கிற அளவுக்கு ரொம்ப விபரீதமாக போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் முதற்கொண்டு ஹேக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஒன்று இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது ரேஷன் கார்டை அவங்களுடைய ஆயுதமாக இப்போ யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய இந்தியாவில் கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக மத்திய மாநில அரசு மானிய விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, சமையல் எண்ணெய் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஏழை எளியவர்களுக்கு கிடைக்கிற மலிவான இலவசமான பொருட்களை சிலர் முறைகேடாக வாங்கிட்டு இருக்கிறதா நிறைய புகார்கள் போயிட்டுருக்குது. இதனால் ரேஷன் கடைகளில் கேஒய்சி அப்டேட் செய்கிற பணிகள் போயிட்டுருக்குது. கேஒய்சி அப்டேட் செய்கிற பணிகள் ரேஷன் கடை வாயிலாக மட்டும்தான் நடந்துகிட்ருக்குது. வர டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த ஒரு அப்டேட்டை முடித்தால் மட்டும்தான் ரேஷன் கார்டு மூலமாக மானிய விலையில் பொருட்கள் வாங்க முடியும். இந்த நிலையில் மோசடி கும்பலை சேர்ந்தவங்க இதை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. மொபைல் நம்பர் மூலமாக ஒருத்தருக்கு கால் பண்ணி மெசேஜ் அனுப்பி உங்களுடைய ரேஷன் கார்டில் கேஒய்சி செய்யலை அப்படின்னா உடனே ரேஷன் கார்டு ரத்தாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் எதிரில் இருப்பவங்க உடனே இதை கேட்டு அச்சமடைகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஒருவேளை அச்சம் அடைஞ்சாங்க அப்படின்னா கவலை வேண்டாம், நாங்கள் அனுப்புகிற லிங்கை கிளிக் செஞ்சால் போதும், கேஒய்சி அப்டேட் ஆயிரும் அப்படிங்கிறாங்களாமா. அதுக்கப்புறம் அவங்க அனுப்புகிற மெசேஜில் இருக்கிற லிங்கை கிளிக் செஞ்சால் உடனே அவங்களுடைய ஃபோனை ஹேக் செஞ்சு வங்கி கணக்கில் இருக்கிற பணத்தை எடுத்துட்றாங்களாமா. இதுக்கிடையில் ரேஷன் கார்டுக்காக கேஒய்சி அந்தந்த கார்டுக்கு சம்மந்தப்பட்ட ரேஷன் கடைகளில் மட்டுமே செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ரேஷன் கடை துறையை சேர்ந்தவங்க இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்லைனில் கேஒய்சி அப்டேட் செய்யப்படுறதே இல்லை, தொலைபேசி வாயிலாகவும் செய்யப்படுறதே இல்லை. அப்படி யாராவது உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னாலோ இல்லை லிங்க் அனுப்புனாங்க அப்படின்னாலோ அதை யாரும் நம்பவே வேண்டாம். ரேஷன் அட்டைதாரர்கள் அவங்களுடைய ஆதார் எண், மொபைல் எண், வீட்டு முகவரி தொடர்பான ஆவணங்களை டைரெக்டாக ரேஷன் கடைகளில் நேரடியாக சமர்ப்பித்து கேஒய்சியை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ரேஷன் கடைகளில் உங்களுடைய கை ரேகை பதிவு செஞ்சால் கூட போதுமானது அப்படிங்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் அவங்க அவங்களுடைய ரேஷன் கடைக்கு டைரெக்டாக போய் அவங்க அவங்களுடைய கேஒய்சியை அப்டேட் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வீடியோவை இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய விஷயத்தை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. டைரெக்டாக ரேஷன் கடைகள் மூலமாக உங்களுடைய கேஒய்சியை அப்டேட் பண்ணிக்கங்க. இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு மேலும் தெரியணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டுமாவது பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.